அதனால ஒரு தேர்தலை கூட சந்திக்கிறதுக்கு முன்னாடி சொல்லும்போது மற்ற கட்சிகளுக்கு அது வந்து ஒரு வெறுப்புணர்வை தோன்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நீங்க பாருங்க, அடுத்தது பாண்டிச்சேரி முதல்வர் வந்து புஸ்ஸி ஆனந்த்னு சொல்லிட்டாங்க. தமிழக வெற்றி கழகம்னு வச்சுருவாங்களாமா. ஆனா வந்து பார்த்தீங்கன்னா புதுவையில வந்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி அமைப்பாங்களாம். ஆதவ் அர்ஜுனா போன பிறகு தான் பல சிக்கல்கள். இந்த கரூர் சம்பவம் கூட நான் சொல்றேன், ஆதவ் அர்ஜுனாவுடைய தவறான வழிகாட்டுதல் தான். அவன் போன பிறகு தான் பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோரை கூட்டு வந்து பெரிய கல்ட்டு மாதிரி. பிரசாந்த் கிஷோர் மண்ணை கவர்ந்து பார்த்தோம் பீகார்ல காலி ஆயிட்டாரு.
ம்.
மற்ற கட்சிகள் இப்போ ரங்கசாமி வச்சிருக்கிறாரு, காங்கிரஸ், இவங்களுக்குலாம் வராது. தேசிய கட்சிகள் பிரச்சனையே வராது. dmk இருக்கு, admk கூட இருக்கு. பட் லாங் பீரியட் வந்து பார்த்தீங்கன்னா நிற்க முடியல. ஆனால் அங்கே வந்து காங்கிரஸ் தான் வந்து காலகாலமாக அல்லது வந்து தேசிய கட்சிகளுக்கே வாக்களிச்சா அந்த மக்கள். பார்த்தா ஆமை புகுந்த வீடு மாதிரி ஆதவ் அர்ஜுனா புகுந்த வீடு ஆமை புகுந்த வீடு.
ம். ஆமா புகுந்த வீடு.
ஏதாவது இடத்துல வந்து ஒரு விஜயோட இத்தனை நிகழ்ச்சி நடந்திருக்கலாம், எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து ஜான் அரேஸ் முகம் தெரிஞ்சுதான் புஸ்ஸி ஆனந்த் நான் பெரிய கழட்டி, நான் பெரிய கழட்டிடுவேன், நான் எம்எல்ஏலாம் இருந்தேன்ற.
சார், தமிழ்நாட்டுல தான் இப்படி ஊழல் அது இதுன்னு நெறைய விஷயங்கள் வந்துருச்சு. இங்க இப்படிதான் நிலைமைன்னு ஆயிப்போச்சு. அப்போ பாண்டிச்சேரியில எப்படி இருக்க போகுது சார்?
ஓ, பாண்டிச்சேரி தாவே கத்தனா இல்லை.
தவெக.
இப்போ சில பேர் இவங்க பண்ற பில்டப் தான் அங்கே இருக்கு.
ம்.
இப்போ நீங்க எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் அடுத்த ஆட்சின்னு சொல்றதுல ஒன்றும் வந்து உங்களுடைய தனிப்பட்ட உரிமை தான், அது ஒரு கட்சியோட உரிமை தான். அதனால ஒரு தேர்தலை கூட சந்திக்கிறதுக்கு முன்னாடி சொல்லும்போது மற்ற கட்சிகளுக்கு அது வந்து ஒரு வெறுப்புணர்வை தோன்ற மாதிரி ஆயிடுச்சு. அவங்க எப்படி வந்து உங்களோட கூட்டணிக்கு வருவாங்க?
ம்.
ஓ, ஒன்று உங்களுக்கு கடைசி வரைக்கும் டிக்ளேர் பண்ணிடுங்க, எங்களுக்கு கூட்டணி யாரோடும் கிடையாது, நாங்கள் தனித்து தான் நிற்க போறோம்னு சொன்னீங்கன்னா அப்போ அவங்களுக்கு வந்து அந்த வெறுப்பு கூட வராது.
ம்.
இப்போ நீங்கள் ஒரு பக்கம் வந்து அந்த கூட்டணி குறித்து எதுவும் டெவலப் எந்த டிக்ளரேஷன் பண்ணாமல் நாங்கள் தான் அடுத்தது ஆட்சி அமைக்கிறோம்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அப்போ ஆட்டோமேட்டிக் ஏற்கனவே இருக்கிற கட்சிகளுக்கு வந்து ஒரு வெறுப்பு வருது, இவங்க மேலே ஒரு வெறுப்புணர்வு வருது.
உண்மதான்.
இப்போ நீங்கள் பாருங்க, அடுத்தது பாண்டிச்சேரி முதல்வர் வந்து புஸ்ஸி ஆனந்த்னு சொல்லிட்டாங்க. உடனே இதை விட மிகப்பெரிய காமெடி எதுவுமே கிடையாது. இப்போ நீங்கள் சொல்லலாம் என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து விஜய் வந்து நான் நல்ல மனசாட்சியோட நீங்கள் பேசுறேன், தயவுசெய்து நான் வந்து இந்த காணொலி பார்க்குறவங்க நான் ஒன்றே ஒன்று தான் கேட்குறேன். பாண்டிச்சேரியில் இது வரைக்கும் காலே வைக்கல விஜய்.
<laughs>
தமிழ்நாட்டில் தமிழக வெற்றி கழகம்னு வச்சுருவாங்களாமா பேர், தமிழக வெற்றி கழகம்னு வச்சுருவாங்களாமா. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா புதுவையில் வந்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி அமைப்பாங்களாம். பேர் வைக்க ஏன்டா உங்க அறிவு இருக்கா உங்களுக்கு?
வாய்ப்பே இல்ல.
நான் அப்புறம் ஏதாவது பேசிடுவேன், நாங்கள் அவ்வளோ ஆத்திரமா இருக்கு எனக்கு.
<laughs>
ஏன்டா பேர் வைக்கும் போது யோசிக்க வேணாம். வெறும் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வெற்றி கழகம்னு வச்சுட்டீங்கன்னா நீங்கள் பாண்டிச்சேரியில் சொல்லுங்க. தமிழக வெற்றி கழகம்னு பேரை வச்சுட்டு இவங்க விடியா மூஞ்சின்றது புரியுதை பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகம் பேர் வச்சுருவாங்கன்னா ஆனால் புதுவையில் போய் வந்து முதலமைச்சர் ஆயிடுவாங்க.
<laughs> உண்மைதான்.
அந்த மக்கள் யோசிக்க மாட்டாங்க. இன்னைக்கு இப்போ உங்களுக்கு சில விஷயங்கள் பல பேருக்கு தெரியாது தமிழ்நாட்டில். பாண்டிச்சேரியில் போனீங்கன்னா நீங்கள் அந்த உள்ள நுழையும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு ஜிக்ஸாக்காக இருக்கும், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
<clears throat> ம்.
பாண்டிச்சேரியில் ஒரு எல்லைன்னு ஆரம்பிக்குங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா அதே மெயின் ரோட்டே தமிழக எல்லைன்னு இருக்கும்.
ம்.
அப்புறம் இன்னும் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா பாண்டிச்சேரி எல்லைன்னு இருக்கும், அது புதுவை எல்லைன்னு.
ம். ம்.
அந்த மாதிரி வந்து கேட்டால், ஆனால் அந்த உள்ள நீங்கள் வந்து போயிட்டீங்கன்னா பாண்டிச்சேரி உள்ள, அதாவது புதுவை உள்ள நீங்கள் போயிட்டீங்கனாலே வேற ஸ்டேட்டில் நம்ம இருக்கிற அந்த அந்த ஃபீல் வந்துடும்.
ஃபீல் இருக்கும்.
நம்ம வேற ஒரு ஸ்டேட்டில் இருக்கிறோம். நம்ம இப்போ லாங்குவேஜ் ஒன்று தான். இப்போ எப்படி நீங்கள் வந்து பெங்களூர் போயிட்டோம்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு போயிட்டோம்னா வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிறோமா பெங்களூர்ல இருக்கிறோமா அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும்.
தமிழர்கள் அதிகமா இருப்பாங்க.
அது மாதிரி வந்து அந்த மாதிரி ஒரு டவுட் வந்துடும்.
ஆமா.
இப்போ நம்ம வேற ஒரு இடத்துல ஏதோ இருக்கிறோம் போல இருக்கு. இதே நீங்கள் விழுப்புரத்தில் வந்து பிரச்சனை இருக்காது, திண்டிவனத்தில் வந்து பிரச்சனை இருக்காது. அதே நீங்கள் கடலூர் வரைக்கும் போயிட்டீங்கன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இருக்காது. கடலூர் தாண்டி அந்த எல்லையை போய் உள்ளே போயிட்டு பாண்டிச்சேரி உள்ளே போயிட்டோம்னா
முடிஞ்சிருது.
அவங்க வந்து என்ன, ஏன்னா அந்த அந்த மாதிரி இருக்குது. அந்த காலத்துலேருந்தே அது அந்த மாதிரி ஒரு செட்டிங்கில் இருக்குது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அங்கே வந்து லாங்குவேஜில் கூட உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சில லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபாரின் லாங்குவேஜ் நிறைய வந்து அங்கே புழக்கத்தில் இருக்கும்.
ஆமா. ம்.
அந்த மாதிரி ஃப்ரெஞ்சு வந்து இன்னும் கூட இருக்கிறாங்க. அந்த அந்த ஃப்ரெஞ்சு அந்த கிராஸ் இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, அங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, பூர்வீகமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஆமா. பிரெஞ்சர்ஸ் நெறைய பேர் இருக்காங்க.
அதுக்கு ஒரு பகுதியே தனியாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இவங்க என்ன சொல்றாங்கன்னா தமிழக வெற்றி கழகம்னு பேர் வைக்கும்போது அங்கே இருக்கிற நெருடல் வராதா?
உண்மையா.
யோ உங்க கட்சி இங்கே என்ன வேலை, இந்த பிஜேபிக்கு வருமா? வராது.
வராது.
மற்ற கட்சிகள் இப்போ ரங்கசாமி வச்சிருக்கிறாரு, காங்கிரஸ், இவங்களுக்குலாம் வராது. தேசிய கட்சிகளுக்கு பிரச்சனையே வராது. பட் திமுக கூட வரல. திமுக வந்து என்ன திராவிட முன்னேற்ற கழகம்னு வச்சிருக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அவங்க கடந்த காலத்தில் ரூலிங்லாம் இருந்தது, அவங்களால நிற்க முடியல, லாங் பீரியட் நிற்க முடியல.
ம். ம்.
dmk இருக்கு, admk கூட இருக்கு, பட் லாங் பீரியட் வந்து பார்த்தீங்கன்னா நிற்க முடியல. ஆனால் அங்கே வந்து காங்கிரஸ் தான் வந்து காலகாலமாக அல்லது வந்து தேசிய கட்சிகளுக்கே வாக்களிச்சா அந்த மக்கள். அது இப்போ நீங்கள் அங்கே போய் தமிழக வெற்றி கழகம் ஒரு பேரை வச்சுட்டு நீ விஜய் வந்து பிராண்டு வந்து அப்போ இவங்க இன்னும் சினிமா உலகத்திலே இருக்கிறானுங்க.
ம். நாங்களும் வெற்றி பெறுவோம்.
இவங்க இன்னும் சினிமா மாய உலகத்திலே இருக்கிறானுங்க.
அதுதான்.
அங்கே இருக்க தமிழ் கேட்கப்பாங்களா மக்கள்? இப்போ ஐயோ கட்சி பேரையார் மாற்றிட்டு வாங்க முதல்ல.
கண்டிப்பா.
இப்போ இவர் வச்சிருக்காரு மல்லை சத்யா திராவிட வெற்றி கழகம், அந்த மாதிரி வச்சிருந்தாலும் பிரச்சனை கிடையாது.
தமிழகம்னு வச்சுட்டு <laughs>
நியாயமா அந்த பேர் தான் விஜய் வச்சிருக்கணும். இந்த கட்சிக்கு வந்து நான் அன்னைக்கு கூட சொன்ன மல்லை சத்யா வந்து கட்சி தொடங்கிறாங்க, திராவிட கழகம், திராவிட வெற்றி கழகம். நியாயமா விஜய் வந்து இந்த பேர் தான் வச்சிருக்கணும். நீ பெரியார் எடுத்திருக்க கையில திராவிட வெற்றி கழகமே வச்சிருக்கலாம். இப்போ நீங்க வந்து தமிழக வெற்றி கழகம் போய் அங்கே போய் எப்படி நீ போட்டிடுவ? நான் கேட்குறேன், வாய்ப்பே இல்லை.
அங்க இப்ப தேர்தல் பரப்புரை நடக்குமா நடக்காதானே தெரியல.
அதுதான் சொல்றேன். இப்போ போய் இப்போ அங்கே நீங்கள் போய் இப்போ ஒரு அனுமதி கேட்டு அனுமதி கொடுக்கல, அதுக்காவது ஏதாவது நீங்கள் பதில் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா பேந்த பேந்த ஏதோ இந்த திருவிழாவில் இந்த குழந்தைங்க காணாம போனால் எப்படி வருமோ அந்த கொடையை எடுத்துட்டு அப்படியே மௌனசாமி மாதிரி வர பதிலே சொல்லாம கெஞ்சி கேட்குறாங்க, பதில சொல்லுங்க, தமிழ்நாட்டில் தான் அப்படி இருக்கிறீங்க, இங்கேயாவது ஏதாவது பேசுங்க, இன்னும் அனுமதி கொடுத்தாங்களா இல்லையா, என்னமா ஆயிடப்போகுது, ஒரே லைனு, அனுமதி கேட்டிருக்கிறோம், அவங்க கிட்ட வந்து பரிசீலனை இருக்கு, எங்க தலைவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி நாங்கள் அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அறிக்கை வெளியிடுறோம்னா முடிஞ்சிச்சு.
<laughs> இங்கனாச்சும் பதில சொல்லுங்க. இப்படி பண்ணும் பொழுதுதான் பத்திரிகையாளரை பார்த்தா அவருக்கு பயமா இருக்கோ அப்படிங்கிற ஒரு நெனப்பு இருக்கு.
அவர் பயந்தா பரவாயில்ல, எல்லாருமே பயந்து, நீ தான் பெரிய அப்பாட்டக்கரன்றல புஸ்ஸி ஆனந்த், நான் பெரிய கழட்டு, நான் பெரிய கழட்டிடுவேன், நான் எம்எல்ஏலாம் இருந்தேன்ற பேசணுமா இல்லையா? அவங்க வேற கெஞ்சி வேற கேட்குறாங்க, சார் நீங்க நம்ம ஊர் சார், நீங்க பாண்டிச்சேரி நீங்க சார்ந்தவர், நீங்க தமிழ்நாட்டில் தான் நீங்க என்ன அதுக்காதுன்னு சொல்லி சொல்லி கெஞ்சி கேட்கும்போது நீ குறைய எடுத்துட்டு நீ பாட்டு போய் நேராக போய் காரில் போய் உட்காந்துக்கிற.
பதில் சொல்லுங்க.
அப்போ என்ன இது அரசியல் இது?
உண்மைதான். அவங்க யாருக்குமே ஒரு தெளிவே இல்லாம போயிட்டு இருக்க மாதிரிதான் இருக்கு.
இன்னும் வந்து எல்லாருமே ஹோம்ஒர்க் பண்ற மாதிரி இருந்தீங்கன்னா எப்படி? வியூகம், நான் மீண்டும் சொல்றேமா, வியூக அமைப்பாளர் வந்து இருக்கலாம், வியூகத்தை அமைச்சு கொடுக்கலாம், அதை எக்ஸிக்யூட் பண்ற இடத்துல இருக்கிறது தான் நிர்வாகிகள்.
எல்லாமே ஸ்கிரிப்ட் வச்சுதான் பேசணும்னா ஆ.
வியூகம் அமைக்கிறவர் வந்து இது வரைக்கும் ஒரு மேடையில் நீங்க பார்த்துருப்பீங்களா ஜான் ஆரோக்கியசாமியா?
ம்.
எங்கேயாவது மேடையில் பார்த்து யாருக்காவது ஜான் ஆரோக்கியசாமி முகம் எப்படி மெயின்டைன் பண்றாங்க?
ம்.
இது வரைக்கும் தமிழக வெற்றி கழகம்னு கேட்டால் நீங்க வந்து வெறும் போட்டோல தான் பார்த்துருக்கீங்க. ஏதாவது இடத்துல வந்து ஒரு விஜயோட இத்தனை நிகழ்ச்சி நடந்திருக்கலாம், எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து ஜான் ஆரோக்கியசாமி முகம் தெரிஞ்சுதா வீடியோல?
இல்ல.
போட்டோ வந்து நெட்ல டவுன்லோட் பண்ணி அதெல்லாம் பழைய போட்டோ. அவர் கமலஹாசன் மாதிரி இருப்பார். இப்போ வச்சிருக்கிற போட்டோ, யூஸ் பண்ற போட்டோலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பழைய நெட்ல வந்து டவுன்லோட் பண்ணுது.
சின்ன வயசுல எடுத்தது. ம்.
அந்த போட்டோக்கும் இப்போ நேரில் பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இருக்காது.
<laughs>
கமலஹாசன்ல இப்போ ஒரு பாதி கமலஹாசன் மேலேயே சொல்ல முடியும், முக்கால் வாசி கமலஹாசன் அவர்.
ம்.
ஆனால் இப்போ எல்லாம் வந்து பழைய போட்டோ இது வரைக்கும் அப்போ பாருங்க எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்றாரு, எங்கேயுமே ஃபோக்கஸ் ஆகாத அளவுக்கு.
அவரோட அரசியல் வியூகத்தனாச்சும் கேட்டு அதுபடி நடந்தானாச்சும்
அதுதான் நான் சொல்றேன். இதுக்கு நடுவில் எவ்வளோ நீங்க பிரசாந்த் கிஷோரை போய் பெருசாக கூட்டு வந்து இந்த ஆதவ் அர்ஜுனா போனா அந்த அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆமை புகுந்த வீடு மாதிரி, ஆதவ் அர்ஜுனா புகுந்த வீடு ஆமை புகுந்த வீடு,
ம். ஆமா புகுந்த வீடு மாரி.
தமிழ் ரெடி ஆயிடுச்சு, புரியுதுங்களா? அவன் போனது பிறகு தான் பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோரை கூட்டு வந்து பெரிய கல்ட்டு மாதிரி.
<laughs>
பிரசாந்த் கிஷோர் மண்ணை கவர்ந்து பார்த்தோம் பீகார்ல. பீகார்ல காலி ஆயிட்டாரு.
ம்.
பீகார்ல எப்படியோ பிடுங்கி கத்த கட்டிடுவாங்கன்னு பீகார்லேயே காலி ஆயிட்டாரு.
உண்மைதான்.
அப்போ எதுக்கு பிரசாந்த் கிஷோர் கூட்டு வந்து மேடையில் உட்கார வச்சிங்க ஸ்டேஜில்? பிரசாந்த் கிஷோருக்கும் ஜானுக்கும் நேருக்கு நேர் ஆகாது. நேருக்கு நேர் வந்து ஏன்னா இவங்க நிறுவனம் வேற, அவர் நிறுவனம் வேற.
ம்.
ஒரு ஈக்குவல் ஸ்டேட்டஸ்ல கொண்டு வந்து கேட்டா ஜான் வந்து ஆதவ் அர்ஜுனா போனவொடனே பண்ண வேலை அது.
இப்ப இங்கேயும் அதே மாதிரிதான் பண்ண போறாரு.
அதை தான் நான் அங்கே சொதப்பதை எனக்கு தெரிஞ்சு அங்கே வந்து போய் அங்கே வந்து ஆதவ் அர்ஜுனா போன பிறகு தான் பல சிக்கல்கள். இந்த கரூர் சம்பவம் கூட நான் சொல்கிறேன், ஆதவ் அர்ஜுனாவுடைய தவறான வழிகாட்டுதல் தான்.
நான் எந்த இடத்துல நான் ஜானை விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு எனக்கு நோக்கம் கிடையாது. ஜானோட பழகணும்னு தெரியும். ஜான் இந்த மாதிரி ஆள் கிடையாது.
கிடையாது. புரியுது.
விஜய்க்கு ஒரு சிக்கல் வராமல் வந்து பொத்தி பொத்தி பாதுகாக்கணுன்றது தான் ஜான் கிட்ட இருக்கிற மைனஸாக சொல்ல முடியும். வேணா அது சில நேரங்களில் ப்ளஸ்ஸாக இருக்கலாம், சில நேரங்களில் மைனஸாக இருக்கலாம்.
ம்.
அது நான் வெளிப்படையாக நான் உங்கள்கிட்ட பேசுறேன். ஜானுக்கு ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜய் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜய்க்கு ஒரு கஷ்டம் வரணும், நெருக்கடி வரணும்னு நினைக்கிற ஆளே கிடையாது.
ம்.
அது வந்து வெற்றி ஒரு பக்கம், தேர்தல் வியூகம் வெற்றி ஒரு பக்கம் இருந்தாலும் கூட வந்து விஜய் விட்டுறக்கூடாது, விஜய்ன்ற கழுத்துக்கே விழுந்து உடஞ்சிடக்கூடாதுன்றதுல ரொம்ப கவனமாக இருக்கிற ஆள் எப்படி வந்து இந்த மாதிரி சிக்கலை ஏற்படும்.
தெளிவா இருந்தது. உண்மதான். சோ ஊழலே இல்லாம இருக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்ததுல ஒரு ஊழல் உள்ள வந்ததுனாலதான் இந்த அளவுக்கு பேசும் பொருளா ஆயிருக்கு.
ஆமாம்,
சோ ரொம்ப அழகா நிறைய விஷயங்களை எங்க கூட நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க சார். ரொம்ப நன்றி. Thank you.
நன்றி.